ஆகிய ஏக வல்லவனான எல்லாம் வல்ல இறைவனை என்னாலும் போற்றி போழ்கின்றோம். யா அல்லாஹ், உன்னுடைய திருநாமத்தை கொண்டும் உனது யதார்த்தத்தின் ரகசியத்தை கொண்டும் உனது ஆற்றலின் தன்மையை கொண்டும் உன்னிடம் பிரார்த்திக்கின்றோம். உன்னால் இவ்வுலகிற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட உன்னுடைய திருத்தூதரும் எங்களுக்கும் இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் தலைவருமான எங்கள் நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டும் நல்லோர்கள் நாதாக்கள் இறைநேச செல்வர்களான வலிமார்களை கொண்டும் இவர்களின் துவாவை கொண்டும் ஜாதி மதங்களை கடந்து எல்லோர் மனங்களிலும் நிறைந்து ஏழை எளிய மக்களின் வாழ்வுக்கு வள்ளலாகவும் ஆன்மீக வாழ்வுக்கு அகல் விளக்காகவும் பிரகாசிக்கின்ற இப்புனிதமிக்க நிகழ்ச்சியின் சிறப்புக்குரிய ஷேக் நாயகம் எங்கள் ஹ்வாஜா ஷேக் அலாவுத்தீன் சிஸ்தி ஆண்டவர்கள் அவர்களை வசீலாவாக ஆக்கி நாங்கள் உன்னிடம் பிரார்த்திக்கின்றோம். எல்லாம் வல்ல ரஹ்மானே, நீ இரக்க குணம் படைத்தவன், மன்னிக்க கூடியவன், இரட்சிக்க கூடியவன். ஆகையால் உனது கருணையினால் எங்கள் பாவங்களை மன்னித்து எங்கள் மீது இரக்கம் காட்டி நல்லருள் புரிவாயாக. இதேபோல் எங்கள் இதயங்களை ஒளிரச் செய்து எங்களுக்கு பிறரால் செய்யப்படக்கூடிய தீமைகளை மறந்து அவர்களை மன்னிக்கக்கூடிய பண்பையும் அவர்கள் மீது இரக்கம் காட்டி உபகாரம் செய்யக்கூடிய பண்பையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. எங்களுக்கு ஏற்படக்கூடிய சகலவிதமான நோய்களில் இருந்தும் எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய ஆபத்துகளில் இருந்தும் கண் திருஷ்டி, பொறாமை ஆகியவற்றில் இருந்தும் கடன் தொல்லை, மனக்கவலை, சோதனைகள் மற்றும் எல்லா முசீபத்துக்களை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. எங்கள் ஆயுளை நீட்டிக்கச் செய்து மன அமைதியுடன் வாழ கிருபை செய்வாக. மேலே கேட்கப்பட்ட துவாவை ஒப்புக்கொள்வதற்கு பகரமாக நாங்கள் அதிகம் அதிகம் தர்மம் செய்வதற்கு உண்டான எண்ணத்தை எங்கள் உள்ளத்தில் ஏற்படுத்தி தருவாயாக. அசதகத்துல் ரத்துல் பலா வல் கலா.
நாங்கள் நல்லதை நினைக்கவும் நல்லதை பேசவும் நற்காரியங்களில் ஈடுபட்டு நேர்வழியில் நடக்க எங்களுக்கு நற்கிருபை செய்வாயாக. மேலும் எங்களை பொறுமையாளர்களாக வாழ செய்வாயாக. நாங்கள் அனைவர்களும் ஜாதி மத பேதமின்றி அன்புடனும் ஒற்றுமையுடனும் சகோதரத்துவமாக வாழச் செய்து உன்னுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் எங்கள் மீது பொழியச் செய்வாயாக. எல்லாவற்றிற்கும் மேலாக நாங்கள் உன் ஏவல் விலக்கல்களுக்கு கட்டுப்பட்டு எல்லா காலமும் உன்னை நினைத்து நின்று வணங்கக்கூடிய நன்மக்களாக நாங்கள் வாழ.